வாங்க கல்யாண வீட்டு கார சட்னி பண்ணுவோம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். மூணு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிக்குவோம். எண்ணெய் சூடாக வந்துருச்சு. வெங்காயத்தை போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்குவோம். எட்டு கார மிளகா, ரெண்டு காஷ்மீர் சில்லி போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். பத்து இட்லி சாப்பிட்டாலும் தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. செஞ்சு பாருங்கள். மிளகா போட்டாச்சு. நல்லா ஒரு வதக்கு நல்லா கிண்டி விட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்கின பிறகு இந்த கொஞ்சம் வதங்கிருச்சு. சிறிதளவு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்குவோம். ரொம்ப போட்டுறக்கூடாது, சிறிதளவு தான் ஜீரகம் போடணும். ஜீரகம் போட்டுக்குவோம். கொஞ்சம் ஜீரகத்தை போட்டுவிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். ஏழு பல் பூண்டு போட்டுக்குவோம். சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்குவோம். போட் தக்காளி மூணு தக்காளி போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா வதக்கணும். லைட்டாக வதங்கின பிறகு சிறிதளவு பெருங்காய பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு உப்பும் இப்போ போட்டுட்டு நல்லா வதக்குங்க. கல் உப்பு போடுங்க, உடம்புக்கு நல்லது. நல்லா வதக்கின்னு நம்ம தொக்கு மாதிரி லைட்டாக அந்த ஓரளவுக்கு நல்லா வதக்கிடணும். எயிட்டி பர்சன்ட் நல்லா வதங்கிருச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் வதக்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம பொட்டுக்கடலையை போட்டுக்குவோம். நல்லா வ நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் பொட்டுக்கடலை போட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறணும். பொட்டுக்கடலை ரொம்ப வதக்கிடக்கூடாது. லைட்டாக போட்டு பொட்டுக்கடலை போட்டு வதக்கி எடுத்துகிட்டு ஆற வச்சு ஜாரில் போட்டுக்கிறணும். போட்டு சட்னி அரைச்சிங்கன்னா திக்காக அரைக்கணும். லைட்டாக தண்ணி இந்த தான் தண்ணியில் அரைச்சிக்கிறலாம். இல்லைனா லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு அரைங்க. சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா திக்காக இருக்கா? இதை வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். சிறிதாக ஒரு ஸ்பூன் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் கடலை போட்டுக்குவோம். நல்லா கடுகு வந்து நல்லா பொரியணும். இந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கி விட்டு நல்லா தாளிச்சாச்சு. இப்போ அந்த சட்னி தூக்கி ஊற்றிடுவோம். இப்போ சட்னி பார்க்குறதுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கும். வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் அளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இட்லி எவ்வளோ சாப்பிட்டோன்னு நம்மளுக்கே தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.